அப்படி என்ன பெரிய ஊரு பெரிய திருவிழா, எல்லாரும் ஓவரா பில்டப் கொடுக்குறீங்க?
உலகத்துல எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி, இந்த திருவிழாவுக்கு
எங்க ஊரு பெருமை சொல்ல ஒத்த பாட்டு பத்து இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்ல பல நூறு தலைமுறை வேணும் வந்து.
தேவாரம் பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் நூத்தி ஓராவது தலம் என்ற பெருமைக்குரிய பருதியப்பர் ஆலயத்தில் THANJAI venkat YouTube சேனலானது பங்குனி உத்தரத்தின் பால்குட நிகழ்ச்சியினை உங்களுக்கு வழங்குவதில் பெருமை கொள்கின்றது. நமச்சிவாயா வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதார் தாழ் வாழ்க என்று சொல்லக்கூடிய பருதியப்பர் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழாவில் தான் நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம். பருதியப்பர் கோவிலிலிருந்து பதினெட்டு கிராமங்களைச் சேர்ந்த கள்ளர் மரபினர் எடுத்து வந்து கொண்டிருக்கின்ற அந்த பால் குடத்தினுடைய அணிவகுத்து வரக்கூடிய காட்சியை தான் நாம் இப்பொழுது பருதியப்பர் ஆலயத்திலிருந்து நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். பருதியப்பர் ஆலயத்தில் உள்ள பதினெட்டு ஊர்களைச் சேர்ந்த, அதாவது பருதியப்பர் கோவில், உப்பாங்கரை, களித்தீர்த்தல் குடிக்காடு, கீழவுளூர், மேல உளூர், சூரக்கோட்டை, சின்ன பருத்திக்கோட்டை, பெரிய பருத்திக்கோட்டை, தும்பத்திக்கோட்டை, சின்ன பொன்னாப்பூர், பெரிய பொன்னாப்பூர், தலையாமங்கலம், தாந்தோணி, சூளமங்கலம், கொடமாங்கொள்ளை, மன்றாயர் தெரு, மன்றாயன் குடிக்காடு உள்ளிட்ட பதினெட்டு ஊர்களிலிருந்து பால் குடங்கள் இங்கு அணிவகுத்து வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். அங்கு உள்ள இளைஞர்கள் அந்த பால் குடங்களை சுமந்து வருகின்ற காட்சியையும் சுத்தி நின்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த பால் குடங்களை அணிவகுத்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு கொண்டிருக்கின்றனர். பருதியப்பர் ஆலயம் முழுவதும் விழாக்கோலம் பூண்டுள்ள காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். இதோ அந்த பால் குடமானது சுமந்து வருகின்றார்கள் அந்த இளைஞர்கள். இளைஞர்கள் சுமந்து வருவது பால் குடங்களை மட்டுமல்ல, அந்த ஊரின் பெருமையையும் பாரம்பரியத்தையும் இதோ எவ்வளவு ஒரு அழகாக அந்த பால் குடங்கள் வேறு எங்குமே காண முடியாத வகையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான திருவிழா கீழ்வேங்கை நாட்டு பருதியப்பர் கோவில் திருவிழா என்று சொன்னால் மிகையாகாது. அந்த அளவிற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடிய போதும் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட இல்லாமல், ஒருவருக்கு எந்தவித மரியாதை குறைவும் இல்லாமல் அந்த விழாவினை ஒவ்வொரு ஊரிலுமிருந்து வந்த இளைஞர்கள் அழகாக வழிநடத்தி செல்கின்ற காட்சியை காண்பதற்காக அந்த ஆலயத்தை சுற்றிலும் டிராக்டர்கள் மீது பெண்கள் அமர்ந்து கொண்டு அந்த பால் குடங்களானது அழகாக நகர்ந்து நகர்ந்து செல்கின்ற காட்சியை காண்பதற்காக அங்கு ஒரே நாளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரள்கிறார்கள் என்று சொன்னால் தஞ்சை மாவட்டத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகப்பெரிய திருவிழாக்களில் பருதியப்பர் கோவில் திருவிழாவும் ஒன்று என்று சொல்லலாம். கீழ்வே கீழ்வேங்கை நாட்டு தங்கங்கள் எல்லாம் சிங்கங்களாய் இங்கு புறப்படுகின்ற காட்சியை காண்பதற்காகவும் அவர்களுடைய உற்சாகம் மிகுந்த அந்த நடனத்தையும் அந்த உற்சாகம் மிகுந்த மகிழ்ச்சியை காண்பதற்காகவும் ஒருவருடைய மகிழ்ச்சியில் மற்றவருடைய மகிழ்ச்சியை காணலாம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு அந்த பால் குடங்களை அவர்கள் சுமந்து கொண்டு இதோ அந்த ஆடி வருகின்றார்கள் பாருங்கள். எவ்வளவு பெரிய ஒரு பால் குடம் அந்த அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. அதை சுமந்து கொண்டு உற்சாகம் பொங்க ஆடி வருவதை காண்பதற்காக இங்கு ஏராளமான மக்கள் குவிகின்றனர். அத்தகைய மக்கள் மத்தியில் கீழ்வேங்கை நாட்டினுடைய பெருமையையும் ஒவ்வொரு ஊரினுடைய பாரம்பரியத்தையும் போட்டி கொண்டு இந்த ஊரு பெருசா அந்த ஊரு பெருசா அப்படிங்கிற போட்டிகள் எல்லாம் இல்லாமல் அனைவரும் நம் நாட்டு கீழ்வேங்கை நாட்டு சிங்கங்கள் என்று நிரூபிக்கும் வகையில் இந்த பால்குட ஊர்வலமானது பருதியப்பர் ஆலயத்தில் நடைபெறுவதை THANJAI venkat யூடியூப் சேனல் உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றது.
பூமி ஆண்ட பரம்பரையின்னு பூலோகமே சொல்லுமடா. வீர ரோஷம் ரெண்டு எங்க பரம்பரை சொத்து கேளுங்கடா. நெல்லு போல பாசத்தை தான் நாங்க விதப்போம், மானத்துக்கு கட்டுப்பட்டு செத்து போழப்போம். வேலு கம்பு வீச்சருவா எங்க சாமிடா, கள்ளமில்லா கள்ளர்குல கதைகள் நூறுடா. வேட்டையாடும் கூட்டமாடா, வேட்டையாடி பாப்போமாடா. பாட்டம் கூட்டம் வாழ்ந்ததெல்லாம் பத்திரமா காக்கணுண்டா. பூனையும் புலியா மாறுண்டா, யானையும் எதுத்தா தோக்குண்டா. வெள்ளக்காரன் கூட நம்மள பார்த்து தானே விட வேணத்தா வீடு வரைக்கும் கொடை புடிச்சா ஊர் உலகம் வாழத்தானே வீரத்தோட ஏர் புடிச்சோம், ஒத்துமைக்கே தேர் புடிச்சோம். பாசம்னா உசுர கொடுக்குண்டா நம்ம பரம்பரை, கல்லுக்குள்ளும் ஈரம் இருக்குண்டா நம்ம கோபத்துல நிச்சயமா நியாயம் இருக்குண்டா. வரும் வரலாறு
கள்ளமில்லா உள்ளம் கொண்ட கள்ளர்களின் வரலாறு நூறு. அந்த நூற்றில் ஒன்றுதான் கீழ்வேங்கை நாட்டு பருத்தியப்பர் கோவிலுடைய இந்த பங்குனி உத்தர திருவிழா. வாழ்வில் நாம் ஏதேனும் ஒரு நாளாவது இந்த பருத்தியப்பர் கோவிலுடைய பங்குனி உத்தர பிரம்மோற்சவ விழாவினை கண்டுகளிக்க வேண்டும் என்ற ஆவல் அனைவரது மனதிலும் எழுந்த ஒன்றாகும். கீழ்வேங்கை நாட்டு பருதியப்பர் கோவிலானது திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட ஒரு ஸ்தலம். இங்கு குடிகொண்டுள்ள பாஸ்கரேஸ்வர சுவாமிக்கும் மங்களாம்பிகையை தரிசிப்பதன் மூலம் பித்ருதோஷ நிவர்த்தி ஸ்தலமாகவும் இத்தலமானது விளங்குகின்றது. தேவார பாடல்களில் இடம்பெற்றுள்ள இத்தலத்தில் நடைபெறக்கூடிய பங்குனி உத்தர திருவிழாவானது கீழ்வேங்கை நாட்டுக்கே உள்ள ஒரு தனித்துவத்துவமான ஒரு அடையாளம் கொண்ட ஒரு வரலாற்று மிக்க ஒரு நல்ல ஒரு நிகழ்வினை THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்காக வழங்கியதில் பெருமை அடைகின்றது. நன்றி, வணக்கம்.
தென்பழனி சுத்தி சுத்தி மயில் பறக்குது சண்முகா, கிட்ட வந்து எட்டி நின்னு என்ன பார்த்து சிரிக்குது சண்முகா. தென்பழனி சுத்தி சுத்தி மயில் பறக்குது சண்முகா, கிட்ட வந்து எட்டி நின்னு என்ன பார்த்து சிரிக்குது சண்முகா. வீரபாகுவின் பக்கமா அந்த வீரவேலுவின் பக்கமா, அஞ்சுகரனின் பக்கமா அந்த ஐராவதம் பக்கமா, தங்க நிறத்தில ரெண்டு கண்ணுக்குள்ள கொலுவிருக்கிற சண்முகா, நீ கொலுவிருக்கிற சண்முகா, என் கண்ணுக்குள்ளதான் சண்முகா. மருதமல சத்தியமாவோ அறுபடையும் சண்முகா, தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா. திருச்செந்தூர் கோயிலிலே வேலாடன சண்முகா, தில்லையாண்டன் பிள்ளை என வரம் கொடுக்கணும் சண்முகா. திருச்செந்தூர் கோயிலிலே வேலாடணும் சண்முகா. தில்லையாண்டான் பிள்ளை என வரம் கொடுக்கணும் சண்முகா. கண்ணு.